ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு இது செய்ய போகிறேன். என்னென்னாக்கா, நம்ம வந்து இப்போ சம்மர் வந்துருச்சு இல்லையா? ஸோ உடம்பு சூடு வந்து நமக்கு எல்லாருக்குமே வரும், செய்யும் இல்லையா? அதில் வந்து சூடு கட்டி, கொப்பளை கட்டி, ஸோ இதெல்லாம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வேக்குரு இதெல்லாம் கூட வரும். ஸோ அதெல்லாம் நம்ம தனிச்சு நம்ம உடம்பு எவ்வளோ சில்னஸாக நம்ம கூலிங்காக வச்சுருக்குது, ஹீட்டு நம்ம சேராமல் வச்சுருக்கிறதுக்கு தான் இந்த இது எடுத்திருக்கேன் நான். இதில் பாருங்கள், 5 வந்து பூண்டு, ஒரு 7-8 மிளகு எடுத்திருக்கேன். இது வரைக்குமே போகிறோம். இது வந்து நல்லெண்ணெய். இதில் தான் நம்ம இப்போ வந்து செய்ய போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போருமானது. இது வந்து நம்ம உடம்பு வந்து உடம்பு எரிச்சல், வயிறு சூடு, வயிறு வலிக்கிறது, சூடு, யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகுது, மலச்சிக்கல் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய சூட்னால நிறைய பிரச்சனை, கண் எரியுது, ஹேர்ஃபால் ஆகுது, நிறைய பிரச்சனை வரும் இல்லையா? ஸோ அதெல்லாம் இல்லாமல் தவிர்த்து, இந்த வெயிலுக்கு தவிர்த்து நம்ம வந்து எப்படி நம்ம ஹெல்த்தியாக வச்சுருக்கிறதுன்றது தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். இப்போ இருங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். Where is lighter? இது வந்து நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் இல்லையா? இது நல்லா காயிட்டுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இது வந்து பொருளை வந்து பெப்பரும் அண்டு கார்லிக்கும் போட்டுடணும். எப்போவுமே எண்ணெய் பாயில் ஆகிறப்போ போட்டுறாதீங்க. பெப்பர் வெடிக்கிறது கூட பரவாயில்ல, பூண்டு தோலோட பரவாயில்ல, இப்போ ரொம்ப வெடிச்சிடும். வெடிக்கிற வெடியில் எண்ணெய்லாம் செதறி போயிடும். ஸோ அந்தளவுக்கு வெடிக்காது. அதனால அப்படியே நீங்கள் பாயில் பண்ணிகிட்டே ஸ்டவ் ஆன்லேயே இருக்கிறப்ப போடக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சி ஸ்மோக் வரும் இல்லையா? ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போடணும். இதை போட்டுட்டு எப்படி யூஸ் பண்ணணுனாக்கா, இதை நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆற வச்சுட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ராப்ஸ், இது நான் வந்து பெரியவங்களுக்கு தான் சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு சொல்ல. ஒரு ட்ராப்ஸ் எடுத்து நம்ம கால் கட்டை விரல் இருக்கு இல்லையா? ஸோ அதில் ஒரு ட்ராப்ஸ் விட்டோம்னாக்கா அந்த நகை கணுக்கால் அதை ஓரத்தில் எல்லாமே அதுவே போய்டும், அப்சர்வ் பண்ணிக்கும் போயிடும். ஸோ 2 காலையும் அது ஒரு ஒரு ட்ராப்ஸ் விட்டால் போதும். ரொம்ப கூலிங் தன்மை இது. நிறைய விடக்கூடாது. தினமும் வந்து ஒவ்வொரு ட்ராப்ஸாக விட்டுக்கலாம். நம்ம சீதளம் பண்ணுற உடம்பு அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து இது யூஸ் பண்ண வேணாம். நான் ஹீட் பாடி இருக்கவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி செய்யுங்க. தினமும் ஒரு ஒரு ட்ராப்ஸ் காலில் இப்போ குளித்து முடிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிறப்ப செய்கிறப்பெல்லாம் இது விட்டுட்டு குளிக்கக்கூடாது, எல்லாம் முடிச்சுட்டு பிறகு தான் குளிக்கணும். இது பாருங்கள், நல்லா ஸ்மோக் வருது பாருங்கள். இதுதான் இது அளவு. இது எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து இதில் போடணும். இந்த பாருங்கள், நான் ஆஃப் பண்ணிட்டு போட்டதே வெடிச்சுது. நான் அதனால வெளியே போயிட்டேன். ஸோ நல்லா வெடிச்சுது. இந்த மாதிரி நல்லா இந்த ஹீட்டில் பாயில் ஆனாலே பற்றி வெடிக்குது. ஓகே, இது கொஞ்சம் கூலாகட்டும்.
இது பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. எப்பவுமே போட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடாது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு இது போட்டு நம்ம தூரம் வந்துடணும். எண்ணெய் வெடிக்கும். அதனால் எண்ணெய் வேறு சூடாக இருக்கும் இல்லையா, ஸோ மேலெல்லாம் செதிரிச்சுன்னா இது வரும். அதனால் போட்டுட்டு தூரம் வந்துடுங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஆறின பிறகு இந்த இது பாருங்கள், இது இந்த பூண்டு இந்த பெப்பர் இதில் தான் இருக்கணும், எடுக்கக்கூடாது. எண்ணெயிலே தான் இருக்கணும், எடுக்கக்கூடாது. இது வந்து சும்மா ஜஸ்ட் இது பாருங்கள், ஒரே ஒரு ட்ராப்ஸு, ஒரு கெட்ட விரல இது ஒரு ட்ராப்ஸு, அந்த மாதிரி இந்த கெட்ட விரல ரெண்டு காலுக்கும் அந்த மாதிரி விட்டுட்டு படுக்கிறப்போ வைக்கலாம், மதியத்தில் எப்போ உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போல்லாம் செஞ்சுக்கலாம். ஸோ இது உடல் சூட்டை வந்து அப்படியே தணிச்சிடும். இது அவ்வளோ நல்ல ஒரு பெனிஃபிட் இது. ஸோ ஓகே, நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்களேன், செஞ்சு பயன்படுத்துங்க, நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனலை பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஜிஞ்சிலி ஆயிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.